ஓம் சாந்தி. தினம் ஒரு குணம் என்ற வகையில் இன்று ஊக்கம் அளித்தல் என்ற குணத்தை பார்க்கலாம். இந்த ஊக்கம் அளித்தல் என்ற குணம் மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை தரக்கூடியது. சிலருக்கு மிகப்பெரிய சாதனை செய்ய ஆசையாக இருக்கும், அதற்குரிய தகுதியும் அவங்கக்கிட்ட இருக்கும். ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் தயக்கம் இருக்கும், கொஞ்சம் பயம் கூட இருக்கும். அதனால் முன்னே வரமாட்டாங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கு நாம் ஊக்கம் உற்சாகம் கொடுத்தோம் அப்படின்னா, அதாவது அதை போன்ற சில வார்த்தைகளை நாம் பேசணும் அப்படின்னாவே அவர்களுக்கு உடனே அந்த ஸ்பாட்டில் அவங்களுக்கு அந்த எனர்ஜி கிடச்சிரும். அந்த சக்தியை அவங்களுக்கு விளக்கி சொன்னாவே உடனே அவங்க சக்தி மிக்கவர்களாக தன்னை உணர்ந்து உடனே வெற்றியை நோக்கி போவாங்க. சாதனை புரிபவர்களை நாம் பல நிகழ்வுகளை பார்த்துருக்கோம். அவங்க சாதனை புரியும் நேரத்தில் அவங்கள ஊக்கம் உற்சாகப்படுத்துறதுக்கு கைத்தட்டி ஆரவாரம் செய்கிறத கூட நம்ம பார்த்துருக்கோம். மேலும் உன்னால் முடியும் அப்படிங்கிற வார்த்தைகளை கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. இது போன்ற சின்ன சின்ன வார்த்தைகள் மிகப்பெரிய எனர்ஜியை குடிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தது. இதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, மற்றவங்க ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் வெற்றி அடையும் பொழுது கூட குட், வெரி குட் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் கூட பாராட்டு சொல்ல தெரியணும் நமக்கு. அந்த சின்ன சின்ன பாராட்டுகள் ஊக்கம் உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு டானிக் அது. அதனால் இதை நாம் பழகணும். இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சில சமயம் தோல்வியை சந்திச்சிருப்பாங்க சில பேர், அவங்க வெக்ஸாக இருப்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் தான் மிக முக்கியமாக அவங்கக்கிட்ட ஊக்கம் உற்சாகம் தரக்கூடிய வார்த்தைகளை நாம் பேசணும். அப்படி அவங்களுக்கு நம்பிக்கை வர்ற மாதிரி நாம் பாசிட்டிவாக பேசும் பொழுது, அந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணும் பொழுது உடனே அவங்க தன்னுடைய முயற்சியை அதிகப்படுத்தி வெற்றி அடைஞ்சிருவாங்க. ஆக நம்ம வாழ்க்கையில் நாமும் ஊக்கம் உற்சாகத்தோடு இருப்போம், மற்றவங்களுக்கும் அதை கொடுப்போம். ஓம் சாந்தி.